ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு கண்டென்ட் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ அதாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்கோட பேலன்ஸ் பார்த்து நம்ம என்கொயரி பண்ணுற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அகைன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். அந்த நம்பரும் பார்த்தீங்கன்னா இப்போ டெம்பரரியாக ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தா அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கும் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் Bank வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி நான் ஃபைன் பண்ணிட்டேன். ஸோ அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கொயரி ஆகுது. அந்த நம்பரை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக மேக் பண்ணேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கொயரி ஆகும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேக்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாக, அதாவது ஸோ உங்களுக்கு லைவ்லேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கொயரி ஆகும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டயல் பேட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ண அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு சிம்பிள் மொபைல் யூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அந்த அக்கௌண்ட்டோட ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த மொபைலில் இன்சர்ட் பண்ணியிருந்தால் மட்டும் போதும். எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் நீங்கள் இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ டயல் பேடை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டயல் பேட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா nine six double seven and six three three zero double zero. So இந்த நம்பருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாக பார்த்தீங்கன்னா நான் மிஸ் கால் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நான் உங்களுக்கு லைவ் ப்ரூஃபாக தான் பார்த்தீங்கன்னா கால் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணேன். இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைன் பிஸினே வந்துச்சு. ஸோ ஸ்க்ரீனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைன் பிஸின்னு தான் வந்துச்சு. ஆனாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்கொயரி பண்ணி நம்மளுடைய எஸ்எம்எஸ் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிட்டாங்க. என்னுடைய பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்குது. ஸோ இன்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேலன்ஸை நீங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பேலன்ஸை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். So twenty four into seven பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ இது போல் அப்டேட்டான தகவல் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண நினச்சா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் கால் சந்திக்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.